தலைப்புச் செய்திகள். சீனா மற்றும் தைவானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு குழாய்களுக்கு எதிராக இறுதியான பொருள் குவிப்பு எதிர்ப்பு வரிகளை சவுதி விதித்துள்ளது. சவுதி பட்டதாரிகள் நம் நாட்டை பெருமைப்படுத்துவோம் என்ற உறுதியுடன் தொழில்முறை பயணத்தை உற்சாகமாக தொடங்கினர். சுரங்கம் இடிந்து 11 பேர் உயிரிழப்பு. சூடானுக்கு சவுதி அரேபியா இரங்கல். மத்திய கிழக்கிலிருந்து வரும் செய்திகள் ஜெனரேஷன் இசட் தலைமுறையினரின் மனநலனில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. விரிவான செய்திகள். சவுதி அரேபிய வர்த்தக அமைச்சர் டாக்டர் மஜீத் அல் ஹசாபி சீனா மற்றும் தைவானிலிருந்து நீளவாக்கில் பற்ற வைக்கப்பட்ட வட்ட வடிவ குறுக்குவெட்டு எஃகு குழாய்களின் இறக்குமதிக்கு ஜூன் 30, 2025 முதல் இறுதி டம்பிங் எதிர்ப்பு வரிகளை விதித்துள்ளார். 6.5% முதல் 27.3% வரை இறுதி டம்பிங் எதிர்ப்பு வரிகளை 5 ஆண்டுகளுக்கு அமைச்சர் விதித்துள்ளார். வரிகளின் வசூலை ஜகாத் வரி மற்றும் சுங்க அதிகார சபை மேற்கொள்கிறது. சவுதி சந்தையில் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளால் பாதிக்கப்படும் உள்ளூர் தொழில்துறையை பாதுகாக்கும் நோக்கத்தில் சர்வதேச வர்த்தக தீர்வுகள் சட்டத்தின் கீழ் சவுதி அரசு டம்பிங் எதிர்ப்பு வரிகளை விதித்துள்ளது. இந்த முடிவு உள்ளூர் தொழில்துறையினரின் புகாரின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. சவுதி சுற்றுலாத்துறையில் வேலைவாய்ப்பை மேம்படுத்தும் நோக்குடன் செங்கடல் உலகளாவிய தொழில் பயிற்சி திட்டத்தில் 466 மாணவர்கள் பட்டம் பெற்றனர். கிங் அப்துல் அசீஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மனிதவள மேம்பாட்டு நிதியத்துடன் இணைந்து செயல்பட்ட இந்த திட்டம் நாட்டின் இளைஞர்களை திறன் வாய்ந்தவர்களாக மாற்றவும், செழிப்பான சுற்றுலா பொருளாதாரத்தை உருவாக்கவும், சவுதியின் இயற்கை அழகை உலகிற்கு வெளிப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ரெட் சி குளோபல் மற்றும் மனிதவள மேம்பாட்டு நிதியம் இணைந்து 1000 இளம் சவுதி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சுற்றுலா பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் உள்ளிட்ட சிறப்பு துறைகளில் பயிற்சி அளித்து பணியமர்த்துவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. 2024 முதல் பாதியில் 1.53 லட்சம் சவுதி குடிமக்கள் தனியார் துறையில் வேலை பெற்றுள்ளனர் என நிதி இயக்குநர் துர்க்கி அல் ஜவினி தெரிவித்தார். சவுதியில் நடைபெற்ற ரெட் சி குளோபல் தொழிற்கல்வி பட்டமளிப்பு விழாவில் ரெட் சி குளோபல் தலைமை சுற்றுச்சூழல் மற்றும் நிலைத்தன்மை அதிகாரி ரேத் அல் வசீத் பட்டதாரிகளின் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அவர்களை உயர்த்தியதாக கூறி பாராட்டினார். பட்டம் பெற்ற மாணவர்கள் தங்கள் நாட்டின் வளர்ச்சியில் பங்களிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். சூடானில் தங்கச் சுரங்கம் இடிந்து 11 தொழிலாளர்கள் உயிரிழந்ததை அடுத்து சவுதி அரேபியா தனது இரங்கலை தெரிவித்துள்ளது. ஹோவேட் பகுதியில் நடந்த இந்த விபத்தில் 7 பேர் காயமடைந்தனர். சவுதி வெளியுறவு அமைச்சகம் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளது. 1990களின் இறுதியிலிருந்து 2010களின் தொடக்கத்தில் பிறந்த இளைஞர்கள் வேறு எந்த உள்ளடக்கத்தையும் விட அதிகமாக செய்திகள் பார்ப்பதாக யுனிசெஃப் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களில் 60% பேர் செய்திகள் உணர்வுபூர்வ அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக கூறினர். மத்திய கிழக்கு செய்திகள், புவிசார் மோதல்கள், காலநிலை மாற்றம் மற்றும் பொருளாதார சூழ்நிலைகள் இளைஞர்களின் எதிர்கால நம்பிக்கையையும் மனநலத்தையும் பாதிக்கின்றன.
சமூக ஊடகங்கள் மூலம் தொடர்ந்து செய்திகளை பார்ப்பது ஜெனரேஷன் இசட் தலைமுறை இளைஞர்களின் உணர்ச்சி அழுத்தத்தை அதிகரிக்கிறது என உளவியலாளர்கள் எச்சரிக்கின்றனர். டிக்டாக் உள்ளிட்ட தளங்கள் விழிப்புணர்வை அளிப்பதுடன் தவறான தகவல்களையும் பரப்பும் ஆபத்து உள்ளது. யூனிசெஃப் ஆய்வின்படி 40% பேர் மனநலத்தை பற்றி பேசும்போது களங்கம் உணர்ந்ததாகவும் பாதி பேர் மட்டுமே உதவியை எங்கு பெறுவது என அறிந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இதை சமாளிக்க கல்வி மற்றும் ஊடக எழுத்தறிவு முக்கியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.86. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.95. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.73. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 299.81. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 376 ரியால்கள், ஒரு பவுன் 3008 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 8,915 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 71,320க்கும் விற்கப்படுகிறது.